ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெசிபி வீடியோ பார்க்கல. நம்ம வந்து வீட்டு குறிப்புகளில் ஒரு அஞ்சு விதமான உபயோகமான வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வீட்டு குறிப்பு, நம்ம யூஸ்வலாக பருப்பெல்லாம் குக்கரில் வேக வைக்கும் பொழுது பருப்பு கூட நல்லா பருப்பை அலசிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைங்க. விசில் போடும்பொழுது வெளியில் பருப்பு பொங்கி வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி உப்பி நம்மளுக்கு வேக வைக்கும் பொழுது நல்லா உப்பி வரத்துக்கு சப்பாத்தி மாவில் உப்பு சேர்த்துட்டு நல்ல சுட சுட தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடுங்க. ஊற வச்சு அப்புறம் பிசைஞ்சிட்டு சப்பாத்தி போடுங்க. அதே மாதிரி சப்பாத்தி போடும் பொழுது ஃபஸ்ட்டு போட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க. எடுத்தோடனே எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி உப்பி வராது. இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து லைட்டாக ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி உங்களுக்கு அழகாக வரும். சாப்பிடவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். நீங்கள் ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. அவ்வளோதான். நம்ம தேர்ட் குறிப்பு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம யூஸ்வலாக உப்பு ஜாரில், நீங்கள் ஜாரில் வச்சாலும் சரி, சில்வர் பாத்திரம் எதில் வச்சாலும் சரி, ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டு வைங்க. கல் உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அடியில் இருக்கிற உப்பு நீர் விட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீர் விடாமல் இருக்கணும்னா ரெண்டு காஞ்ச மிளகா அந்த உப்பில் போட்டு வைங்க. அதே மாதிரி புளி வைக்கிற ஜார்லேயும் உப்பு கல் உப்பு போட்டு வைங்க. புளி வந்து ரொம்ப கெடாமல் நல்லாயிருக்கும், சொத சொதன்னு ஆகாமல் இருக்கும். இது ரெண்டுமே ரெண்டு ஜார்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்காவது குறிப்பு, நம்ம டிகாஷன் போடுறோம் இல்லையா, டிகாஷன் போடும் பொழுது நம்ம காஃபி ஃபில்டரில் நம்ம மேலே எதில் காஃபி தூள் போடுறோமோ அதை வந்து இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் சூடுபடுத்திக்கோங்க. அந்த ஹோல்ஸ் எல்லாமே அடப்பு இல்லாமல் க்ளீன் ஆகிடும். லைட்டாக திருப்பி ஒரு தடவை தட்டிக்கோங்க. தட்டிட்டு காஃபி தூள் போட்டு சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உடனே டிகாஷன் உங்களுக்கு அடியில் ஃபில்டர் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமே ஃபில்டர் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக ஐந்தாவது குறிப்பு, நம்ம யூஸ்வலாக இட்லி மாவு ஊற வைப்போம் இல்லையா, அரிசி உளுந்து ஊற வைக்கும் பொழுது உளுந்தை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி இதை உடனடியாக ஃப்ரிட்ஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஃப்ரிட்ஜிலே ஊறட்டும். அது ரெண்டு மணி நேரம் அது ஊறினதுக்கப்புறம் அந்த ஜில்லு தண்ணியோடையே நீங்கள் வந்து மாவு ருப்பி பாருங்கள். கூடவே ஒரு பாட்டில்லையும் தண்ணி வந்து கூடவே வந்து வச்சிடுங்க. அந்த தண்ணியை தெளித்து தெளிச்சே மாவு அரைச்சி பாருங்கள். உளுந்து மாவு நல்லா பொங்கி நல்லா ருப்பி வரும். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.